பாரதி சகோ வாங்க வாங்க வாங்கம்மா, வணக்கம், காலை வணக்கம். நல்லா இருக்கீங்களா? வாங்க சகோ. நிஷா மோட்டிவேஷன் ஹாய் சகோ, காலை வணக்கம். Super super, thank you thank you, welcome. இன்றைக்கி வேலை எதுவும் இல்லை, சரி காலைல ஒரு லைவ் போட்டுடலாம், சாயந்தரம் பார்க்கலாம் அப்புறமேட்டுன்ட்டு விட்டேன். சாயந்தரம் கொஞ்சம் வேலை இருக்கும், போட முடியாதுன்ட்டு. சமையல் நேரம் இது. ஓகே ஓகே ஓகேங்க ஓகேங்க, மிக்க மகிழ்ச்சி. இப்போ தான் எழுந்திரிச்சேன், நைட்டு லேட்டாகி போச்சு தூங்குறதுக்கு. ஆட்டெலாம் பறக்குது. Super, thank you, welcome. அன்றைக்கி என்ன ஸ்பெஷலு? எல்லாம் டீ சாப்பிட்டீங்களா? டீ சாப்பிட்டீங்களான்னு கேட்கக்கூடாது, டீ அதிகமாக குடித்தா உடம்பு நல்லதில்லை. இன்றைக்கி என்ன சாப்பாடுங்க? அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். vaazhaipriya சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அதை சொல்ல மறந்துவிட்டேன். சரி, வந்தது வந்தீங்க, என்ன சமையல் பண்ணலாம்னு சொல்லுங்க. என்ன சமையலா? வீட்டில் என்ன காய் இருக்கோ அதை வச்சு பண்ணிடுங்க. நம்ம வீட்டில் என்ன இருக்கோ அதை செஞ்சிடலாம். எந்த காயுமே இல்லைன்னு வச்சிங்களேன், புளியை கரைச்சி ரசம் வச்சிடலாம். இருக்கிறதுல ஸ்பெஷலான சிம்பிளானது அதுதான். அப்படியா? எனக்கும் ஒரு ஐடியா கொடுங்க அண்ணா. என்ன சமையல்? எது செஞ்சாலும் சாப்பிட்ற மாதிரி இருக்கணும், அவ்வளோதான். பழைய சாப்பாட்டுக்கு சின்ன வெங்காயத்தை வணக்கி சாப்பிட்டா கூட நல்லாயிருக்கும் இல்லையா? அந்த மாதிரி எதை செஞ்சாலும் டேஸ்ட்டாக இருக்கணும். நிறையா செய்கிறது முக்கியம் இல்லை, கம்மியாக செஞ்சாலும் வீட்டில் இருக்கிறவங்க சாப்பிடணும். அந்த மாதிரி செய்யுங்க. வாங்க வாங்க மணிசாமி, வணக்கம் வணக்கம். இனிய காலை வணக்கம் பிரதர். Super, thank you. காலையில் ரோஜாவோட டீயோட வந்துட்டீங்க. Welcome welcome, வாங்க வாங்க.
நல்லா இருக்கீங்களா? நீ என்ன டியூட்டியா லீவுங்களா? நிஷா சகோ எத்தனை மணிக்கு ஏந்திரிச்சிங்க? பாரதி சகோ நீங்கள்? மெசேஜே வர மாட்டேங்குது மேலே. ஏதாவது ரெண்டு கும்முடு சாமின்னு சொல்லிட்டு ரெண்டு வணக்கம் போட்டு விடுங்க மேலே, புஷ் ஆகட்டும். வர மாட்டேங்குது மேலே. காலங்காட்டி எழுந்துச்சு இது ஒரு தொல்லை அந்த மெசேஜ் கிட்ட. டியூட்டி தான் பிரதர், திருநெல்வேலியில் இருக்கேன், பிஸ்கெட் கம்பெனியில். ஓகே ஓகேங்க. என்ன பிஸ்கெட் கம்பெனிங்க? எனக்கும் ஒரு வேலை இருந்தால் சொல்லுங்கள், வந்துடுறேன். என்ன மண் செங்கல் ஆளுங்க ஒரு நாளைக்கு வேலைக்கு வராங்க, ஒரு நாளைக்கு வர மாட்டேங்கிறாங்க. அவங்கக்கிட்ட அக்க போகிறா துன்பமாக இருக்குது. ரகுபதி வாங்க வாங்க, இனிய காலை வணக்கம். இப்படிக்கு விவசாயி Raghupathi YouTuber. Welcome welcome welcome, super, thank you. நான் 4 மணிக்கு எழுந்திருச்சே என்ன முருகேசன் அண்ணா. சரிம்மா சரிம்மா, மிக்க மகிழ்ச்சி. வளர் இனிய இரவு வணக்கம் முருகேஷ் அக்கா, வாங்க வாங்க. சாப்பிட்டீங்களா முருகேஷ்? எப்படி இருக்கீங்க? வீட்டில் அனைவரும் நலமா? எல்லோரும் நல்லா இருக்கோம், வாங்க. பிரிட்டானியா மில்க் திருச்சிக்கு load. Okay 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 okay. அப்படியே ஒரு லோடு திருப்புங்க, சேலத்துக்கு திருப்புங்க. நம்ம யூடியூபருக்கு எல்லாத்துக்கும் இப்போ இது பார்சல் அனுப்பிவிட்டுல கொரியரில். நான் 3:30 மணிக்கு எழுந்தேன். 3:30 மணிக்கு எழுந்துச்சு என்னங்க பண்ணுறீங்க அவ்வளோ நேரத்தில்? like போட்டுட்டேன் முருகேஷ், சூப்பர் சூப்பர். என் கமெண்ட் படிக்கல சகோ, நீங்கள் படிக்கலையா? வரும் வரும், மாறி மாறி தான், மாறி மாறி தான் சகோ வரும். பிரதர் நான் கொத்தனார் தான், நான் வரட்டுமா? ஏங்க கொத்தனார்னா என்னங்க? கொத்தனார், ஹவுஸ் ஒய்ஃபு, கலெக்டரு எல்லாம் ஒன்று தான். அவங்கவுங்க படித்த படிப்பு, திறமை, பிறகு கொஞ்சம் நல்ல நேரம் இருந்தால் கொஞ்சம் நல்லா இருப்பாங்க. இல்லை என்னால் கொஞ்சம் சிரமமாக இருக்கும், அவ்வளோதான். எல்லாருமே மனிதர்கள் தான், சக மனிதர்கள் தான். நல்ல உள்ளே இருந்தால் அதுவே போதும். ஜீவா சகோ வணக்கம் வணக்கம் வணக்கம், welcome. இருங்க, ஹாய் சொல்கிறாங்க, சூப்பர் சூப்பர். வளரக்கா இரவு வணக்கம் இல்லை, காலை வணக்கம் சொல்லுங்க. அவங்க ஏதோ சொல்லிட்டாங்க விடுங்க, அதெல்லாம் நம்ம கண்டுக்கூடாது. காப்பி சாப்பிடலாம் முருகேஷ். ஆ சாப்பிட்லாங்க, அனுப்பிவிடுங்க. மணி காலை வணக்கம் சொல்கிறாங்க. மணி புரோ ஹாய் சொல்கிறாங்க. ஜீவா சகோ. வளர்சிஸ் வணக்கம் சொல்கிறாங்க. ஹாய் சிவா.
பாரதி காலை வணக்கம் வளரக்கா. சரி, தக்காளி நிறைய இருக்கு, தக்காளி குழம்பு வைக்க போகிறேன். Okay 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 okay, super super சகோ. Jeeva like done, super, thank you. Nesamani வணக்கம் வணக்கம் வணக்கம், வாங்க வாங்க சகோ, நல்லா இருக்கீங்களா? சிவா காலை வணக்கம் சொல்கிறாங்க. வளர சகோ like பண்ணிட்டீங்களா? Super super, thank you thank you. Nisha சகோ நீங்கள் லைவ் பண்ண மாட்டீங்களா? இப்போ மேலே பாரதி சகோ இருக்காங்க, அவங்க கீழே பாருங்கள் வளர சகோ, அவங்களாம் லைக் இது லைவ் பண்ணுறாங்கல்ல, நீங்களும் அப்படியே போட்டு விட வேண்டியது தானே. நான் பிஸியாக லைவ் பார்ப்பேன் முழுவதும், ஆனால் கமெண்ட் பண்ண முடியாது, ரெண்டு கையும் பிஸி சகோ. ஓகே ஓகே, நீங்கள் பாருங்கள் பாருங்கள் பாருங்கள், நீங்கள் பார்த்த அதே போதும். நேசமணி காலை வணக்கம். பாரதி சிஸ் ஹாய் சொல்கிறாங்க. பாரதி சகோ, நிஷா சகோ வீட்டில் தக்காளி, உங்கள் வீட்டில் என்ன? வளரக்கா இனி நம்ம வீட்டில் என்ன சாப்பாடு? வளர் சிஸ்டர் இனிய காலை வணக்கம் சொல்கிறாங்க நம்ம மணி சகோ. மணி புரோ வணக்கம் சொல்கிறாங்க நம்ம ஜீவா சகோ. அப்புறம் ஜீவானந்தம் சகோ, என்ன ஸ்பெஷலு? இப்போ எங்கே இருக்கீங்க? பண்ணணும், இங்கே கோவிலில் பாடல் ஓடிக்கிட்டே இருக்கும், அதெல்லாம் லைவாக பண்ண முடியாதுப்பா, காஃபி ரைட் வரும். ஓகே, கோயிலா? சரிங்க சரிங்க சரிங்க. ஏதோ கொஞ்சம் கொஞ்ச நேரம் பண்ணுங்க. அதாவது வாட்சிங் அவர் வாட்சிங் அவர்னு அதுவே சொல்ல பண்ணுறாங்களாம்மா. சரண் சரண் வாங்க, எங்கே வந்துட்டாங்களா? சிவா பிரதர் இனிய காலை வணக்கம் அன்புடன். இந்தாங்க உங்களுக்கும் TV. Dosa Murugesh super super. Saran வாங்க ப்ளீஸ். எங்கோ இருக்கீங்க? அக்கா, தோசைக்கு சைடிஷ் என்னக்கா? காலங்காட்டி லைவ் போட்டு வீட்டில் அவங்க வீட்டில் என்ன சோறு குழம்பு அப்படிங்கிறதுக்காக லைவ் போட்ட முருகேஷ் அப்படின்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் போடுற கமாண்டுக்கு தான் நான் ரிப்ளை பண்ண முடியும். நான் என்ன பண்ணுவேன்? ஒரு காமெடியாக ரெண்டு தட்டி விடுங்க பார்க்கலாம். பாரி சகோ இருக்கீங்களா?
ஆனில் தான் கொடுத்துருக்கேன். நான் என்ன பண்ணுறேன்? சரண் வாங்க ப்ளீஸ். வணக்கம். கண்ணீரோட நான் நிற்கிறேன் வாசலில். சகோ டெய்லியுமே கோயிலில் பாடுமா? எனி டைம் பாடிட்டே இருக்குமா? தேங்காய் சட்னி, வெங்காய சட்னி. சூப்பர் சூப்பர் சூப்பருங்க சூப்பருங்க. தேங்காய் சட்னியோட வெங்காய சட்னி தான் உடம்புக்கு நல்லது. ஜீவா பிரதர் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணியாச்சு. ஓகே ஓகே. அங்கே பாருங்கள் மேலாம் இருக்காங்க. எல்லாம் நம்ம அக்கா தங்கை தான். அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சரிங்களா? நேற்று அந்த பாபு டிரைவர்னு சொல்லிட்டு வருவார்ல ஜீவா, இதே மாதிரி தான் எல்லாத்துக்குமே சப்போர்ட் பண்ணிட்டு கடைசியாக வந்து என்கிட்ட நம்பரும் கொடுத்துட்டு அப்புறம் போயிட்டு என் ஷார்ட்ஸில் போய் கமெண்ட்டு பார்க்குறேன், கமெண்டே காணோம் 3 நாளாக. அப்புறமேட்டு ஃபோன் பண்ணி எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணீங்களா, எனக்கு பண்ணீங்களான்னு அப்புறம் கேட்டேன். அந்த மாதிரி மறந்துடாதீங்க. தோசை முருகேசு ஸோ கமெண்ட்டு வா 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 like போட்டாச்சு ஜி. ஜி மோகன் கோவில்பட்டியில் அண்ணா வாங்கின வாங்கின வணக்கம் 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 வணக்கம். சூப்பர், தேங்க்யூண்ணா. காலை என்னண்ணா டீ சாப்பிட்டீங்களான்னு கேட்க மாட்டேன். அது வந்து டீ வந்து உடம்புக்கு ரொம்ப கேடு, அதிகமாக சாப்பிட்டா. சும்மா சும்மா டீ சாப்பிடக்கூடாது. அதனால் காலையில் எழுந்திரிச்சவுடன் நீராகாரம், மோர் அந்த மாதிரி சாப்பிடுங்க. அதுதான் உடம்புக்கு நல்லது. Super super, thank you thank you. Welcome welcome always. மோகனப்பா காலை வணக்கம் சொல்கிறாங்க நம்ம வளாக்கா. இனிய காலை வணக்கம் சொல்கிறாங்க நம்ம மோகன் அண்ணா. வாங்க அப்படியே கல்ல இருக்கிற இடத்துக்கு போவோம். நிஷா இனிய காலை வணக்கம் சொல்கிறாங்க நம்ம அண்ணா மோகன் அண்ணா. நேசமணி காலை வணக்கம் சொல்கிறாரு. என்ன மோகன் அண்ணா கமெண்ட் மட்டும் தான் மேலே புஷ் ஆகிட்டு இருக்குது, மீதி எல்லாம் எஸ்கேப் ஆகிட்டீங்களா? நான் ஒத்துக்கவே மாட்டேன்.
Hello hello, hi hi, வணக்கம் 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 வணக்கம். நிஷா சிஸ்டர் வணக்கம் சொல்கிறாங்க. இனிய காலை வணக்கம் ஜி மோகன் சொல்கிறாங்க. சதீஷ் ப்ரோ வணக்கம் வணக்கம், வாங்க வாங்க தம்பி, வாங்க தம்பி, welcome welcome. Night 12 மணிக்கு லைவ் போடுறேன்னு நோட்டிஃபிகேஷன் போட்டு லைவ் போட்டியா நீ? ஆ சரி தம்பி நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணிட்டுருக்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் 12 மணிக்கு போய் பார்த்தா நோட்டிஃபிகேஷன் தான் இருக்குது, லைவுக்கான ஏன் போடலை? இப்படி பண்ணலாமா? இப்படி பண்ணுறீங்களே சாமி. ம் good morning bro, good morning good morning. இப்போ அங்கே எத்தனை மணி டைம் தெரிஞ்சுக்கலாமா? மணிசாமி இனிய அண்ணாவுக்கு இரவு வணக்கம். இரவு அண்ணன் தூங்கலை போல இருக்குது அண்ணா. ஆயா எடுக்கலை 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 எடுக்கலை.
போட்டோ எடுக்காத சாமி, நாங்கள் பணம் வேற வாங்குறோம், ஓய்வு பணம் வாங்குறோம்.
ஏம்மா அதுக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லைம்மா. ஏம்மா
என்ன பணத்தை
good morning bro. Okay okay. Wow, என்னங்க வாவ்? ஜீவா எதுக்கு வாவ் சொன்னீங்க? அவங்களால காட்ட வேணாங்கிறாங்க. எல்லாம் வெக்கப்படுதுங்க. நாம் தோப்பக்கம் போயிடலாம். ரகுபதி இனிய காலை வணக்கம் சொல்கிறாங்க நம்ம மோகன் அண்ணா. ஜிஜி மோகன் அண்ணா இனிய காலை வணக்கம் சொல்கிறாங்க நம்ம மணி. 1500 கேஜி 100. ஒன்றும் புரியலைங்க ஜீவா, என்ன 1000 1.5 1.5 கிலோ 100. ஓ அதுவா, சரி சரி. 1.5 கிலோ 100 ரூபா, 1.5 கிலோ 100 ரூபா. ஓடி வாங்க ஓடி வாங்க ஓடி வாங்க. அது என்னால் மறந்துட்டேன், சொல்லலை. 1.5 கிலோ 100 ரூபா, 1.5 கிலோ 100 ரூபா. ஓடி வாங்க ஓடி வாங்க. வாழைப்பாடிக்கு செங்கல் வேணுமா உங்களுக்கு? எப்படி இருக்கீங்க? Yes yes, super super. நான் வாவுன்னு சொன்ன உடனே நான் காட்டி அவங்க வேலை செய்கிறத பார்த்துட்டு வாவு சொன்னீங்களே அப்படின்ட்டு.
அப்புறம் ஜீவ சகோ, இன்னைக்கு என்ன ஸ்பெஷலு? மணி, ஏதாவது கமெண்ட் போடுங்க, அதான் படிக்க முடியும். நான் என்ன பேசட்டும் காலங்காட்டியும்? எனக்கே ஒன்றும் புரியலையே. ஒன்றும் இல்லை, ஒன்றுமே இல்லையா? Super super super, thank you thank you. வீடியோலாம் பண்ணலையா அன்றைக்கி? சோலோவே பண்ணுங்க ஜீவா சகோ, சூப்பராக இருக்கும். அவங்கவுங்களுக்கும் ஒரு முகபாவனை, காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு, சரிங்களா? அதனால் நம்ம மூஞ்சி அப்படி இருக்கும் இப்படி இருக்குன்னு நாமளே சொல்லி டீமோட்டிவேட் பண்ணக்கூடாது. நம்மளை நாமே பார்க்கலன்னா அடுத்தவங்க எப்படி நம்ம மூஞ்சியை பார்ப்பாங்க? அதனால் நீங்கள் தனியாக பண்ணுங்க, சரியா? 1-2 வீடியோ அப்படி தான் இருக்கும். ஒரு தடவைக்கு 4 தடவை ஒரே சாங்கை போட்டு போட்டு பார்த்துட்டு டெலிட் பண்ணிட்டு திரும்ப திரும்ப போடுங்க போகிற, ஆட்டோமேட்டிக் சரியாயிடும், சரிங்களா? ஆல் ஃப்ரெண்டு இதோ உங்களுக்காக டீ தராரு நம்ம ஜீவா ப்ரோ. சதீஷ் தம்பி இருக்கீங்களா? ஜீவா சகோ மட்டும்தான் கமெண்ட் வந்துகிட்டு இருக்கு, யாரையும் காணுமே. எல்லாம் போயிட்டாங்களா வந்துட்டு? ஓகே ஓகே, அவங்களுக்கும் வேலை இருக்குல்ல, நமக்கு தான் வேலை வெட்டி இல்லை அப்படின்னு நினச்சிட்டாங்களோ? ஓகே பாய் சொல்கிறாரு. Okay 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 sir, okay, மிக்க நன்றி. சரி போதும், முடிச்சுக்கலாம், ஈவினிங் பேசிக்கலாம், சரிங்களா? சரி வேலையை பாருங்கள். யாரையும் காணோம், நீங்களும் நானும் மட்டும்தான் இருக்கோம். ப்ளீஸ் like பண்ணுங்க. ஓ அப்படி சொல்கிறீங்களா? யாரையுமே காணோம் சகோ, எல்லாம் போயிட்டாங்க போலக்குது, ஜீரோ காட்டுது. ம் ம் அண்ணா ஓகே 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 சாமி, பாய், மிக்க நன்றி.